கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் வெள்ளை போல நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். கர்த்தர் தாமே இந்த ஆகஸ்ட் மாதத்தை உங்களுக்கு ஆசீர்வாதமான மாதமாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். பாருங்க, இந்த மாதம் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வார்த்தை, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். பாருங்க, இந்த சீஷர்களுக்கு இங்கே துக்கம் உண்டாகும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறது நீங்க பார்க்க முடியும். அந்த துக்கம் ஏன் அவங்களுக்கு உண்டாக போகிறது, அந்த துக்கத்திற்கான காரணம் என்ன என்பதை இங்கே இயேசு கிறிஸ்து இந்த வசனத்துக்கு முந்தைய வசனத்தில் பேசியிருக்கிறத நீங்க பார்க்க முடியும். யோவான் 16:19 உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்களேன். அதை குறித்து தம்மிடத்தில் கேட்கும்படி அவர்கள் விரும்புகிறதை இயேசு அறிந்து அவர்களை நோக்கி, கொஞ்ச காலத்திலே என்னை காணாதிருப்பீர்கள், மறுபடியும் கொஞ்ச காலத்திலே என்னை காண்பீர்கள் என்று நான் சொன்னதை குறித்து நீங்கள் உங்களுக்குள்ளே விசாரிக்கிறீர்களோ. பாருங்க, என்ன சொல்றார் அப்படின்னா, கொஞ்ச காலம் நீங்கள் என்னை காணாதிருக்கிற காலம் உங்க வாழ்க்கையில இருக்கும், மறுபடியும் நீங்கள் என்னை காண்கிற காலம் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ எந்த ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவை அவங்க காணாதிருக்கும்படிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த காலம் அவங்களுக்கு எப்படி இருக்குமா? அழுது புலம்புகிற காலமாக இருக்குமா. உலகமெல்லாம் சந்தோஷப்படும், ஆனா அவங்க மட்டும் எப்படி இருப்பாங்களாம்? அழுது புலம்புவாங்களாம். எந்த காலகட்டத்துல? இயேசுவை காணாதிருக்கும் அந்த கொஞ்ச காலம். அப்புறம் துக்கப்படுவாங்களாம். பாருங்க, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கூட சில சமயங்கள்ல உங்களுக்கு நீங்க கடந்து போகிற பாதையை பார்க்கும் பொழுது, ஒருவேளை ஆண்டவர் என் வாழ்க்கையை விட்டு கடந்து போயிட்டாரோ, ஏன் ஆண்டவர் எப்படி என் வாழ்க்கையில கிரியை செய்கிறார்னு என்னால் பார்க்கவே முடியல, ஆண்டவர் என் வாழ்க்கையில இருக்கிறது என்னால் உணரவே முடியல, ஒரு சின்ன அற்புதம் கூட நடக்கல, ஒரு வார்த்தை கூட எனக்கு வெளிப்படலை, என்னுடைய சூழ்நிலை பார்க்கும் பொழுது இயேசு இல்லாதது போல என் வாழ்க்கை இருக்குதே அப்படின்னு நீங்க சொல்லுவீர்களானா, அது ஒரு கொஞ்ச காலம் உங்க வாழ்க்கையில அனுமதிக்கப்பட்டது. யோபுக்கு இந்த காலம் இருந்தது பாருங்களேன். நான் எந்த பக்கம் தேடி பார்த்தாலும் அவர் கிரியை செய்தும் என்னால் அவரை பார்க்க முடியல அப்படின்னு யோபு சொல்றார். அதுபோல சீஷர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவை பார்க்க முடியாத சில காலம் வைக்கப்பட்டிருந்தது. அந்த காலம் எப்படி இருந்ததாம்? அவங்களுக்கு ரொம்ப துக்கமும் அவங்களுக்கு மனவேதனையும் உண்டாகிற காலகட்டமாக அந்த காலகட்டம் இருந்ததாம். ஆனா இங்க ஆண்டவர் மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, மறுபடியும் கொஞ்ச காலம், அதாவது மறுபடியும் ஒரு சீசன் வரும், அப்ப நீங்க என்னை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி, மறுபடியும் நீங்க என்னை பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன உண்டாகும்? உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்றேன் பாருங்க. உங்க வாழ்க்கையின் ஒரு குறிப்பிட்ட பகுதி, அதாவது கடந்த மாதம் வரைக்கும் இயேசு இல்லாதது போல ஒரு சூழ்நிலை நீங்க கடந்திருப்பீங்க. கிதியோன் சொன்னாரே, ஆண்டவரே நீங்க எங்க கூட இருக்கீங்கன்னா இந்த பிரச்சனைலாம் எங்களுக்கு ஏன் வரணும் ஆண்டவரேன்னு கேட்டாரே, அது போல இயேசு உங்க கூட இருக்கிறார் அப்படின்னா ஏன் இந்த பிரச்சனையெல்லாம் நான் கடக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்தோட, ஆண்டவர் என் கூட தான் இருக்கிறார் ஒரு சந்தேகத்தோட நீங்க கடந்த அந்த துக்கமான நாட்களுக்கு முடிவு உண்டாகிவிட்டது என்பதுதான் இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வசனம். அப்ப என்ன நடக்க போகிறது? அவர் மீண்டும் வருகிறார். உங்க வாழ்க்கையில மீண்டுமாக, அதாவது மீண்டும் வருகிறார் அப்படின்னு சொல்றதை விட உங்க வாழ்க்கையில் தான் அவர் இருக்கிறாரு. ஆனா மீண்டுமாக தான் உங்க வாழ்க்கையில செயல்படுகிறதை அவர் வெளிப்படுத்த போகிறார். மீண்டுமாக அவர் உங்க வாழ்க்கையில கடந்து வந்து நீங்க எதுலெல்லாம் துக்கப்பட்டு புலம்பிக் கொண்டிருந்தீங்களோ அவைகளில் எல்லாம் உங்களை மகிழ்ச்சியாக்கும்படி இந்த மாதம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். அவர் வெளிப்பட்டிருக்கிறார். அவர் வெளிப்பட்டு உங்களுக்கு பெரிய காரியங்கள் இந்த மாதத்துல செய்ய போகிறார். எந்தெந்த எல்லைகள்ல அழுது புலம்பி துக்கப்பட்டு கொண்டிருந்தீங்களோ அந்த எல்லைகளை குறித்து சொல்லப்படுகிறதான தேவனுடைய வார்த்தை, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நீங்க எதையெல்லாம் நினைச்சு அழுதீங்களோ, கடந்த நாட்கள் வரைக்கும் எது உங்களுக்கு அழுகையாக இருந்ததோ அதுவே இனி வருகிற நாட்கள்ல உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறும் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். எனவே நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ரீசன் என்ன? மறுபடியும் கொஞ்ச காலத்தில் என்னை காண்பீர்கள். உங்களுக்கு துக்கத்தை அனுமதித்தது கொஞ்ச காலம்தான். ஆனா இனி நீங்கள் கர்த்தரை காணப்போகிறது ஒவ்வொரு நாளும் காண போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா எல்லைகளையும் கர்த்தருடைய கிரியை பார்க்க போகிறீங்க. அவர் உங்களோட கூட இருக்கிறத பார்க்க போகிறீங்க. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக நன்றி. இந்த மாதம் ஆண்டவரே எங்கள் துக்கங்களை எல்லாம் சந்தோஷமாக மாற்றும்படி நீர் உம்மை வெளிப்படுத்த போகிறபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்படியே இந்த மாதத்தையும் எங்களுடைய ஜீவ காலத்தையும் உங்கள் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே வெளிப்பட்டு பெரிய காரியங்களை செய்து எங்களை மகிழ பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.